This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile based part-time job, perfect for student, homemaker and job seekers. Use your free time to earn, no fixed hours. Work out your convenience. Just share and publish content, simple task, no only selling or no referral. Have a Facebook, Instagram or YouTube account. You are already eligible. Earn daily income with instant payout. Start from day one. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கு. நீங்கள் வேணும்னா அதில் யூஸ் பண்ணி இதில் ஜாயின் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ராமபுரம்னு ஒரு சின்ன கிராமத்துல அங்க முனியன்னு ஒரு அப்பாவி குடும்பஸ்தன் வாழ்ந்துட்டு வந்தான். அவன் ரொம்ப வெள்ளந்தியானவன். யார் என்ன சொன்னாலும் உடனே நம்பி விடுவான். அதனால நிறைய பேர் அவனை ஏமாத்தி சம்பாதிச்சிட்டு இருந்தாங்க. முனியனுக்கு தெரிஞ்சதெல்லாம் விவசாய வேலை மட்டும்தான். அவனும் அவன் மனைவியும் விவசாய கூலி வேலைக்கு போனாங்க. முனியனோட மனைவிக்கு ஒரு ஆசை, எப்படியாவது ஒரு சின்ன தோட்டம் வாங்கி அதில் விவசாயம் செய்து வாழணும்னு. ஒரு நாள்
என் பொண்ணோட கல்யாண செலவுக்கு பணம் தேவை அதிகமாயிடுச்சு. வேற வழி இல்ல, என் இருபது சென்ட் தோட்டத்தை வித்தரலாம்னு இருக்கேன்டா.
இதை கேட்டுக்கிட்டு இருந்த முனியனோட மனைவிக்கு ரொம்ப ஆசை வந்துருச்சு.
ஐயா, அந்த தோட்டத்தை என்ன விலைக்கு விற்கலான்னு இருக்கீங்க?
முப்பதாயிரத்துக்கு விற்கலான்னு இருக்கேம்மா.
விவசாயி சொன்ன தொகை அவகிட்ட இல்லை. ஆனாலும் அவகிட்ட ஒரு பசுமாடு இருந்துச்சு. அதுல பால் கறந்து சேமிச்ச பணமும் போதாததால,
சரி, பசுமாட்டையே விற்று வர பணத்தில் இந்த தோட்டத்தையே வாங்கிடலாம். ஏங்க, நாளைக்கே பசுமாட்டை சந்தைக்கு கொண்டுட்டு போய் விற்றுட்டு வாங்க. அந்த பணத்தை வச்சு தான் நம்ம தோட்டம் வாங்க போகிறோம்.
சரி ராதா, நான் வித்துட்டு வரேன்.
மறுநாள் முனியன் பசுமாட்டை ஓட்டிக்கிட்டு சந்தைக்கு போயிட்டு இருந்தான். சந்தை மூணு மைல் தூரம். முனியனை ஏமாற்றணும்னு நினைச்ச ஒரு ஆளு ஆட்டை ஓட்டிக்கிட்டு எதிரில் வந்தான்.
என்ன முனியா, வத்தலம் தத்தலமா இருக்கிற மாட்டை கூட்டிக்கிட்டு எங்க கிளம்பிட்ட?
என்ன அண்ணா இப்படி சொல்றீங்க? எங்க மாடு நல்லா தானே இருக்கு. தினமும் நாங்க தீவன பயிறு, பருத்தி கொட்டை, புண்ணாக்கு எல்லாம் போட்டு தானே வளர்க்குறோம்.
நல்லா பாரு முனியா, உன் மாடு ரொம்ப மெலிஞ்சு போயிருக்கு. கால் கூட சூம்பி போன மாதிரி தெரியுது. இத கொண்டு போனா ஒருத்தனும் வாங்க மாட்டான்.
ஐயோ அட கடவுளே, என் சம்சாரம் இது வித்து தானே அந்த தோட்டத்தை வாங்கணும்னு சொல்லுச்சு.
நீ ஒன்னும் கவலைப்படாத முனியா. இந்தா இந்த ஆட்டை ஓட்டிட்டு போ. உன் மாட்டை என்கிட்ட கொடுத்துரு. இந்த ஆடு நல்ல விலைக்கு போகும். வித்து உன் சம்சாரத்துக்கிட்டே பணத்தை கொடு.
இந்த ஆடு நல்ல விலைக்கு போகுமா அண்ணா?
நல்ல விலைக்கு போகும்டா.